Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில இளைஞரணி செயலாளர் திரு சங்கத்தமிழன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இப்போது சுட சுட அர்ஜுன் ஆதவ் அர்ஜுனாவினுடைய ஸ்டேட்மெண்ட்ஸுக்கு பிறகு பல யூகங்கள் மீண்டும் விசிக திமுக கூட்டணி உடையுதா அப்படின்ற கருத்து இருக்கு. குறிப்பா திமுக விசிக கூட்டணியை உடைக்கணும் அப்படின்ற ஆசைப்படக்கூடிய அல்லது அதுல அந்த சதி திட்டத்தில் இறங்கக்கூடிய பாஜக, அதிமுக, ஆர்எஸ்எஸ், அதோடு இப்போ ஆதவ் அர்ஜுனாவும் இணைந்து கொண்டார் அப்படின்ற ஒரு செய்தி இல்லை அதை புரிதல் இருக்கு. நீங்க எப்படி அதை பார்க்குறீங்க? உங்களுடைய பார்வை என்ன?
முதல் கேள்வியே ரொம்ப சிக்கலான ஒரு கேள்வியை கேட்குறீங்க. பட் நான் வந்து சிறுத்தை, அதை நான் சிக்கலாக பார்க்கல, அதுக்கு ஒரு சிறப்பான விளக்கம் கொடுக்கலாம் அப்படின்னு நான் விரும்புகிறேன். அதாவது நீங்கள் ஆர்எஸ்எஸ் சொன்னீங்க, பிஜேபியை சொன்னீங்க, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சொன்னீங்க. அவங்கெல்லாம் வந்து இப்போ இன்னைக்கு இந்த காலகட்டத்தில் எங்களுக்கு எதிராளிகள் தான், அதில் மாற்று கருத்து இல்லை. அதில் வந்து கொள்கை ரீதியான எதிராளிகள் யாருன்னா பிஜேபியும் நீங்கள் சொல்கிற ஆர்எஸ்எஸும். நான் அதோட போய் நீங்கள் ஏடிஎம்கே சேர்க்குறீங்க. ஏடிஎம்கே வந்து நீங்களே வேணாம் அப்படின்னு விரட்டி விட்டார் யார்? எடப்பாடியார் அவர்கள். அப்போ நீங்கள் அதை வந்து சேர்க்க முடியாது. ஆனால் நீங்கள் அவங்களோட போய் எங்கள் கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன் அவர்களையும் சேர்க்கிறீர்கள். அப்போ சிக்கல் தானே? அப்படி அல்ல, அவர் அவருடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். இப்போ எங்கள் தலைவருக்கு ஒரு கருத்து இருக்குங்க, ஒரு கொள்கை இருக்குங்க, ஒரு கோட்பாடு இருக்குங்க. அதே கோட்பாடுகளை உள்வாங்கி இருந்தாலும் கூட அந்த கோட்பாட்டில் மாற மாட்டாங்க, கொள்கையில மாற மாட்டாங்க. ஆனால் அதை சொல்ற விதம், அதை பார்க்கிற விதம் வெவ்வேறாக மாறும். அது மாதிரி அப்போ வந்து இப்போ அவருடைய பார்வை எங்கள் தலைவர் கோட்பாடோடு சேர்ந்து அவர் சில கருத்தை சொல்லலாம். இப்போ சங்கத்தமிழ் சில கருத்தை சொல்லலாம். அதே மாதிரி என் கட்சியுடைய பொதுச் செயலாளர்கள் சில கருத்துக்களை சொல்லலாம். அந்த கருத்து எல்லாமே எழுச்சி தமிழுடைய கருத்து நம்ம சொல்ல முடியாது. ரொம்ப முக்கியம். தலைவருடைய கருத்து அவர் வாயால வந்து ஒரு கருத்து சொன்னாதே அது அவருடைய கருத்து. ஆனால் அவர் ஆதவ் அர்ஜுன் அவர்களுடைய கருத்து கூட அவர் கொள்கையைத்தான் பேசியிருக்காரே தவிர தனிப்பட்ட எந்த முரண்களையும் அவர் பேசல. எங்களுடைய கொள்கை
இல்ல, திரும்ப அவர்கள் சொல்றாரு, அதாவது எங்க எப்போ எதை கேட்கணும் அப்படின்றது எங்களுக்கு தெரியும், அந்த அறிவு கூட இல்லாம நாங்க இல்லை, செயல்படலை, அரசியல் கட்சி நடத்தலை அப்படின்னு சொல்றாரு. ஆனாலும் அதற்கு மீண்டும் பிறகாக வந்து ஒரு பேட்டியில சொல்லுகிற பொழுது, ஏன் நான் கேட்டாதான் என்ன, துணை முதல்வர் பதவி கேட்டாதான் என்ன, நாற்பது ஆண்டு காலம் அரசியல் பின்புலம் இருக்கு, ஆனால் நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வந்த நபருக்கு வந்து துணை முதல்வர் பதவி கொடுக்கப்படும் போது ஏன் இவருக்கு கொடுக்கக்கூடாதுன்ற கேள்வி வைக்கப்படுதுல்ல, அதை அர்ஜுனா கேட்கிறாரு.
யார் வைக்கிறா கேள்வி? அவங்க கேட்கிறாங்களா இல்லை கேள்வி இவரே வைக்கிறாரா? நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், கேள்வி வந்து நெறியாளர் வைக்கிறாரா இல்லை அப்படிப்பட்ட கேள்வி இவரே வைக்கிறாரா? அவங்க கேட்ட கேள்விக்கு அவர் பதில் சொல்லியிருக்கலாம், அது அவருடைய தனிப்பட்ட கருத்து. ஆனாலும் கூட கட்சி ஒவ்வொருத்தரும் ஒரு கட்சி நடத்துறாங்கன்னா அவங்களுடைய இறுதி இலக்கு என்ன? ஆட்சி அதிகாரம் தானே. இப்ப புரட்சியாளர் அம்பேத்கரே என்ன சொல்றாரு? இருக்கிற சிக்கல்களுக்கெல்லாம், இருக்கிற பிரச்சனைகளுக்கெல்லாம் திறவுகோல் எதுவென்றால் ஆட்சி அதிகாரம், அரசியல் அதிகாரம் அப்படின்றத அவர் சொல்லி கொடுத்த பாடம். அந்த பாடத்தை உள்வாங்கி தான் எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் நாற்பத்தி ஐந்து ஆண்டு கால அரசியலில் அவர் பட்ட அந்த துன்பங்கள், துயரங்கள், அதில் ஏற்பட்ட அனுபவங்களை எல்லாம் திரட்டி தான் ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அதுதான் இந்த புத்தகம். அதான் நீங்க வர்றதுக்கு முன்னாடியே நான் புத்தகத்தோட வந்து நான் உட்கார்ந்துட்டேன். அமைப்பாய் திரளும்ன்ற அந்த புத்தகம். இந்த புத்தகம் எப்படின்னா, எப்படி ஒரு இஸ்லாமியர்களுக்கு திருக்குறானோ, எப்படி வந்து ஒரு கிறிஸ்தவர்களுக்கு ஒரு பைபிளோ, எப்படி சில இந்துக்களுக்கு வந்து பகவத்கீதையோ, அதுலேயும் சில தமிழர்களுக்கு எப்படி திருக்குறளோ, அது மாதிரி தான். அது மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய ஒவ்வொரு தொண்டனுக்கும் அமைப்பாய் திரளுவோம் என்ற புத்தகம் தான். அந்த புத்தகத்துடைய முதல் முழக்கமே அதிகாரம் பரவாமல் ஜனநாயகம் மலராது, அரசியல் அமைப்பாக திரளாமல் ஆதிக்கம் வீழாது. அரசியலும் அதிகாரமும் பொது சொத்து, அதை அனைவருக்கும் பகிர்ந்தால்தான் ஜனநாயகம்ன்றாரு. இதை விட வேற கருத்தே நீ இருக்க முடியாது. அதாவது அதிகாரம் என்பது பரவலாக்கப்பட வேண்டும். இன்னும் புரட்சி அம்பேத்கர் தத்துவம் அதுதான். கூட்டாட்சி என்பதுதான் ஜனநாயகத்தின் முதுகெலும்பு என்று சொல்லுகிறார். அதை மையமா வச்சுதான் அவர் பேசியிருக்காரே தவிர, இப்ப போய் நாங்க யார்கிட்ட துணை முதல்வர் கேட்கறதுக்கு இப்ப என்ன இப்ப என்ன தேர்தல் வந்துருச்சா? ஒரு தத்துவத்தை சொல்றாரு. உங்களை எங்களுடைய துணை பொதுச்செயலாளர் வந்து ஒரு தத்துவத்தை தான் சொல்றாரு தவிர அதோட நீங்க இதுல முடிச்சு போடக்கூடாது. இந்த இந்த நேரம் வரைக்கும் நாங்கள் திமுக கூட்டணியில் தான் இருக்கிறோம். எங்க தலைவரே சொல்லிட்டார்ல, நாங்கள் இருப்பது திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி. எங்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் எந்த வகையான முரணும் அல்ல. எங்கள் தலைவருக்கும் தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கும் நெருங்கிய ஒரு உறவு இருக்கிறது, ஒரு அன்பு இருக்கிறது.
வட மாவட்டங்கள்ல விசிக இல்லாம திமுக வெற்றி பெற முடியாது அப்படின்ற பார்வை முன்வைக்கப்படுதுல.
இந்த கருத்து வந்து இன்னைக்கு ஆதவன் அர்ஜுன் சொல்லியிருக்கலாம். இந்த கருத்தை ரொம்ப ஆண்டுகளுக்கு முன்னாலே ஐபேக்கே சொல்லிருச்சுலங்க. ஐபேக்கு சொன்ன கருத்து அதான். ஏன் தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் ஐயா அவர்கள் ஒரு மேடையிலே சொல்றாரு, இன்று நான் முதல்வராக இருக்கிறேன் என்றால் அதுக்கு முக்கியமான காரணம் என் அன்பு தம்பி எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவரே சொல்லியிருக்கிறார்ல. அப்ப அதுல முரண்பட்ட கருத்தே இல்லை இல்லை உங்களுக்கு. அவர் சொன்னது வந்து ஒரு தத்துவம் தான். நீங்க தத்துவத்தையும் கோட்பாடுகளையும் வந்து நடைமுறையோட வந்து நீங்க புகுத்துறீங்க. இந்த புத்தகத்தில் அட்டப்படத்திலே பாருங்களேன், என்ன இருக்கிற பாருங்க, அமைப்பை திரளுவோம், என்ன இருக்கிற கருத்தியலும் நடைமுறையும். கருத்தியல் இருக்கு, அந்த கருத்தியல் தத்துவத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு காலம் முக்கியம், செயல்பாடு முக்கியம். கருத்து, களம், கருவி, செயல் அனைத்தும் எப்பொழுது ஒரு நேர்கோட்டில் பயணிக்கிறதோ அப்போதுதான் நீ நினைத்த இலக்கை அடைய முடியும். தலைவர் சொல்லியிருக்கார் அந்த புத்தகத்துல.
சங்கத்தமிழன் சொல்லல. அப்ப கருத்து தான் இப்ப இருக்கு, களம் எப்படி இருக்கு. ஆனா இதெல்லாம் என்னைக்கு வந்து ஒரு நேர்கோட்டுல இலக்கை நோக்கி போகிறதோ அன்னைக்கு வேணும்னா அதை பத்தி பேசலாம். இப்ப ஒண்ணு யாரும் துணை முதல்வருக்கு வந்து யாரும் கொடுக்குறோம் வாங்க வான்னு சொன்னாங்களா? இல்லை இல்ல இல்ல அது கேட்கறதுக்கு எங்களுக்கு எந்த ரைட்ஸும் இல்லை. இல்ல நாங்க எத்தனை பேர்? நாலே நாலு எம்எல்ஏ. இந்த நாலு எம்எல்ஏ வச்சு துணை முதல்வர் கேட்க முடியுமா? கேட்கிற அளவுக்கு நாங்க ஒன்றும் பைத்தியக்கார பயல்கள் இல்லை. இல்ல எங்களுக்கு தெரியும்ல, ஒரு துணை முதல்வர் கேட்கிறோம் என்றால் எங்களுக்கு ஒரு இருபது எம்எல்ஏவாவது வேணும்ல.
aadhav arjuna கேட்கிறாருல்ல, aadhav arjuna கேட்கிறாரு
என்ன அதை திருப்பி திருப்பி அந்த எங்களுடைய கட்சியுடைய துணை பொதுச்செயலாளரே வந்து நீ சிக்கல்ல இருக்கிற அவர் கருத்து தாங்க சொல்றாரு. அவர் வந்து ஒன்றும் கேட்கலங்க. கேட்கறதுக்கு அவருக்கு எந்த ரைட்ஸும் இல்லைங்க. கேட்க வேண்டும் என்றால் எங்கள் தலைவர் தாங்க கேட்கணும். அவர் ஒரு தத்துவத்தை சொல்றாரு. நாங்கள் இப்படி தொடர்ந்து எங்கள் தலைவர் இத்தனை ஆண்டுகளாக இந்த அரசியல் இருக்கிறார், மக்களுக்காக பாடுபடுகிறார், ஏன் அவருக்கு நாளைக்கு ஒரு துணை முதல்வர் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்றாரு தவிர எங்களுக்கு இப்ப கொடுங்க அப்படின்னு கேட்டுக்காரா? அந்த பேட்டி தர திறந்து பாருங்க. எனக்கு கேட்க இல்லை இல்ல. இப்ப ஒவ்வொரு கட்சியிலையுமே அவங்க நோக்கம் என்ன நோக்கமா இருக்கு? ஒவ்வொரு கட்சியுமே, நான் இதுக்குன்னு சொல்ல, திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், இல்லை பாமகவாக இருக்கட்டும், இல்லை சீமானுடைய கட்சியாக இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும், இல்லை வேற எந்த கட்சியாக கட்சி ஆரம்பிக்க போற ஆரம்பித்து விட்ட யாரு நம்ம விஜயாக இருக்கட்டும், எல்லாருக்கும் என்ன நோக்கம்? அரசியல் அதிகாரம், ஆட்சி அதிகாரம். நாங்கள் நாற்பத்தைந்து ஆண்டு காலமாக போராடி கொண்டிருக்கிறோம் மக்களுக்காக. தமிழ் தேசியமாக இருக்கட்டும், சாதி ஒழிப்பாக இருக்கட்டும், மகளிர் விடுதலையாக இருக்கட்டும், இல்லை பாட்டாளி வர்க்க விடுதலையாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், இல்லை ஏகாதிபத்திய எதிர்ப்பாக இருக்கட்டும், களத்தை நிற்கிறோம்ல. இன்னைக்கு அதை விட சிறப்பு மனித மாண்பு, மனிதத்துடைய மனித வளத்தை பாதுகாப்பதற்கு சாராயத்தை ஒழிக்க வேண்டும், மதுவை ஒழிக்க வேண்டும், போதையை ஒழிக்க வேண்டும் களத்துக்கு வந்திருக்கிறோம் பெண்களுக்காக.
இல்ல, அதுவே aadhav arjuna கொடுத்த ஒரு மைண்ட் கேம் தான். அதுவே வந்து மைண்ட் செட்டப் தான். அவருடைய அவர் தான் அவர் பிளான் பண்றாரு.
இரண்டாயிரத்தி பதினஞ்சில் விடுதலை சிறுத்தைகள் திருச்சியில் இதே மாநாடு நடத்தி இருக்குது, மகளிர் மாநாடு, மது ஒழிப்பு மாநாடு. அப்பொழுது aadhav arjuna எங்கிருந்தார்? நீ கேட்கிற கேள்வி தவறான கேள்வி, நிறைய பேருக்கு தெரியாது. இரண்டாயிரத்தி பதினஞ்சுல திருச்சியில எங்கள் தலைவர் தலைமையில் பெண்களை திரட்டி மாபெரும் மது ஒழிப்பு போ நடத்தப்பட்டது. இதே சென்னைக்குள்ள சைக்கிள் பேரணி நடத்தினார் இரண்டாயிரத்தி பதினஞ்சுல. இரண்டாயிரத்தி பதினாறில் சசி பெருமாள் அவர்கள் உயிர் மாய்த்த போது இறந்து போனார், தற்கொலை செய்து கொண்டார். மொழிக்காக இறந்தவர்கள் இருக்கிறார்கள் உலகத்தில், இனத்திற்காக இறந்தவர் தற்கொலை செய்தவர்கள் இருக்கிறார்கள், கரும்புலியில் இருக்கிறார்கள், இன்னும் சொல்லப்போனால் நாட்டு தேசத்திற்காக இறந்திருக்கிறார்கள். முதல் முதலில் மதுவை எதிர்த்து போராடி உலகத்தில் இறந்த ஒரு மாபெரும் போராளி சசி பெருமாள். அவர் இறந்த போது அங்கு சென்று அடக்கம் செய்த நாளிலிருந்து எங்கள் தலைவர் தொடர்ந்து மதுவை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறார். மது ஒழிப்பு போராளிதான் எழுச்சி தமிழர். அதை நீ முடிச்சு போடப்பட அவரெல்லாம் இங்கே பண்ண சொல்லுங்க. தலைவருக்கெல்லாம் யாரு வந்து செயல் திட்டத்தையோ செயல் உத்திகளையோ இல்ல தத்துவங்களையோ இல்ல நடைமுறை சிக்கலையோ அவர் சொல்லிக் கொடுக்கணும்னு தேவையில்லைங்க.
யாரும் பின் பின்னாடி இருந்து இயக்க வேண்டிய அவசியம் இல்லையா? யாரையும் பின்னாடி இருந்து இயக்க வேண்டிய அவசியம் இல்லையா அவருக்கு?
எங்கள் தலைவருக்கு நீங்கள் அமைப்பாய் துள்ளும் புத்தகம் படிச்சுன்னா உங்களுக்கு தெரியும். உத்திகளும் திட்டங்களும் உருவாகும் செயற்களத்தில் வெற்றி உடன்கிட்டும் கையாளும் உரிய செயல் தந்திரத்தில். இதை விட ஸ்ட்ராட்டஜி சொல்லணுமா, இதை விட டாக்டிக் சொல்லணுமா, இதை விட ஆக்ஷன் பிளான் சொல்லணுமா, இதை விட விஷன் சொல்லணுமா, இதை விட மிஷன் சொல்லணுமா? அனைத்துமே அறிந்தவர் தான் எங்கள் தலைவர். இதை டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி அவர்களே சொல்லியிருக்கிறார். விடுதலை சிறுத்தைகளுக்கும் திமுகவுக்கும் உள்ள உறவு கொள்கை சார்ந்த உறவு, கேள்விப்பட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன், சரிதானே? அப்ப எங்க தலைவருக்கெல்லாம் யாரும் இயக்க முடியாது. அப்படி இயக்கின்ற அளவிற்கு இயக்குனர் இன்னமும் இந்த பூமியில் பிறக்கவில்லை. எங்க தலைவரே சொன்னது.
இப்போ இது இந்த அரசியல் எல்லாம் தெரிந்தும் ஏன் aadhav arjuna அப்படி ஒரு பேட்டியை கொடுக்கணும், அப்படி ஒரு விஷயத்தை சொல்லணும்? குறிப்பா வந்து திருமாவர்கள் பேப்பரை பார்க்காம ரெண்டு மணி நேரம் பேச முடியும் அவர்னால அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்போ அது யாரை மறைமுகமாக சாடுகிறார்ன்ற ஒரு கேள்வி வருது இல்லை. இப்போ யாரால படிக்க முடியல, யாருனாலும் வந்து பேப்பரை பார்த்து படிக்கிறான்ற கேள்வி வந்துருதுலாங்க.
அதாவது சங்கத்தமிழை வந்து இதே கருத்தை வந்து பல ஆண்டுகளுக்கு முன்னாடி சொன்னாப்புல. எப்படி சொன்னா அப்படி திருப்பி நான் சொல்றேன். டாக்டர் கலைஞர் மு கருணாநிதிக்கு அடுத்தபடியாக அவருக்கு பிறகு எழுத்தாற்றல், பேச்சாற்றல், கவியாற்றல், மக்களிடம் பழகும் பண்பு, அரசியல் நுட்பம், அதே மாதிரி மனித நேயம், இது அனைத்துமே கலைஞருக்கு அடுத்தபடியாக தமிழகத்தில் ஒரு அரும்பெரும் தலைவர் எங்கள் தலைவர் தான். நான் ஒவ்வொரு பேட்டி நான் சொல்லியிருப்பேன். ஏன் இதே நெறியாளர் பாலாஜிட்டே நான் பேசியிருக்கிறேன் இதற்கு முன்னாடி. இவ்வளவு இருந்தும் கூட இப்போ பேசப்படுகிற என்றால் ஒரு பேசும் பொருளாக உருவாக்கி திமுகவுக்கு விடுதலை சிறுத்தைகளுக்கு சிக்கல் அப்படின்னு உருவாக்கி ஒட்டாச்சு நடு ரோட்டில் போய் நிப்பாட்டுறதுக்கு உங்களை மாதிரி, நான் உங்களை சொல்லவில்லை, பல பத்திரிகையாளர்கள் மறைமுகமாக செயல்படுகிறார்கள். ஆர்எஸ்எஸ்ஸின் தூண்டுதலில், பிஜேபி தூண்டுதலில் செயல்படுகிறார்கள் என்று தான் சொல்லுகிறேன் ஒழிய வேற எந்த கருத்தும் இல்லை. எங்கள் ஆதவ் அர்ஜுன் எங்க கட்சியில தான் இருக்கார், துணை பொதுச்செயலாளர் அவர்கள். அவர் ஒரு தத்துவத்தை பேசியிருக்கிறார், ஒரு நடைமுறையை பேசியிருக்கிறார். அமைப்பாய்த்துளம் என்ற கொள்கை கோட்பாடுகளை அவரும் உள்வாங்கினவர் தான். அதைத்தான் சொல்றாரே தவிர அவரெல்லாம் எங்களுக்கு டைரக்ஷன் கொடுக்கிறது, எங்களுக்கு ஒரு சிக்கலை உருவாக்குறது அவர் நோக்கம் இல்லை. கூட்டணி சார்பாக, நல்லா கேட்டு, கூட்டணி சார்பாக முடிவெடுக்கிற ஒரே தலைவர் எங்கள் தலைவர் தான். ஏன்னா நாங்கள் பொதுக்குழுவை கூட்டியிருக்கிறோம், உயர்நிலை குழுவை கூட்டியிருக்கிறோம், அனைத்து அதிகாரமும் எல்லாம் சேர்ந்து எங்கள் தலைவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. கூட்டணி சம்பந்தமான எந்த கோட்பாடு பேசணும் எங்கிட்ட எங்க என்ன சொல்லிட்டாருங்க. என்னை மட்டுமல்ல, எங்கள் கட்சியுடைய வன்னி அரசு, எங்கள் கட்சியோட யார் யாரெல்லாம் போறாங்களோ எங்கள்கிட்ட என்ன கூப்பிட்டு நேர சொல்லிட்டாரு, நீங்கள் கூட்டணி சம்பந்தப்பட்ட கருத்துக்களை எங்கேயும் பேசக்கூடாது. அந்த பேட்டியில அன்பு இளவல், என்னோட வயசு குறைந்தவர் தான், aadhav arjuna எந்த இடத்துல கூட்டணி பத்தி பேசியிருக்கிறாரா? இல்ல இல்ல. இப்ப எனக்கு சொல்ல அவரும் சொல்லியிருப்பார். அவர் என்ன சொல்றாரு? ஒரு தத்துவத்தை சொல்லுகிறார், கூட்டாட்சி தத்துவத்தை சொல்லுகிறார். இப்ப அறிஞர் அண்ணா ஒரு கருத்து சொன்னாரு. என்ன சொன்னாரு? மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி சொன்னாரா சொல்லையா? இப்ப aadhav arjuna என்ன சொல்றாரு? மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்திலும் கூட்டாட்சி. ஒரு தத்துவம் தானே சொல்றது, என்ன தப்பு இருக்கு? எங்க தலைவரே சொல்லியிருக்கிறார்ல. இப்ப அதிகாரம் என்பது, ஆட்சி அதிகாரம் என்பது எப்படின்னா ஒரு நுகர்வு பொருளை போலன்றாரு. இது மாதிரி கருத்துக்களை வந்து யாருமே பேசியிருக்க மாட்டாங்க நிகழ்காலத்தில். அந்த காலத்தில் மார்க்ஸ் பேசியிருக்கலாம், இல்ல அறிஞர் அண்ணா பேசியிருக்கலாம், இல்ல புரட்சி அம்பேத்கர் பேசியிருக்கலாம். என்ன சொல்றாருன்னா, இப்ப உங்க வீட்டுல ஆடு மாடு இருக்குல்ல, உங்க வீட்டுல நிலம் இருக்குல்ல, உங்க வீட்டுல செயின் இருக்குல்ல, தங்கம் இருக்குல்ல, மொபைல் இருக்குல்ல, டூ வீலர் இருக்குல்ல, கார் இருக்குல்ல, இதெல்லாம் நம்மளுடைய உடைமை பொருள் தானே. நம்ம பொருதா போதுங்க, நம்ம நுகர்வு பொருள் தானே. அதை போலத்தான் அரசியல் அதிகாரமும், அதை போலதான் சிஎம் பதவியும், அதை போலதான் எம்எல்ஏவும், அதை போலதான் எம்பியும். என்னைக்கு வந்து இவ்வளவு நாள் பேசிட்டே இருக்கிறேன் சங்கத்தமிழ, இப்படியே பேசிட்டு போக கூடாது. நீ ஒரு நாளைக்கு எம்எல்ஏக்கு ஆசைப்படு, ஒரு அமைச்சராக ஆசைப்படுன்றத கோட்பாடு. இந்த புத்தகத்துல இரண்டாவது அத்தியாயத்துல அதே இருக்கிறாரு. அதிகார பரவலும் ஜனநாயக வென்றெடுப்பு அப்படின்றது அந்த கருத்து, அந்த கருத்து தான். விளிம்பு நிலை மக்களை விழிப்புறச் செய்வோம், ஆதிக்க வரம்புகளை நொறுக்கி அதிகாரத்தை வெல்வோம்ன்றார்ல. அப்ப தத்துவம் தானே. அந்த தத்துவத்தை தம்பி படித்திருக்கிறார், ஆகையால் பேசுகிறார். அவர் தனிப்பட்ட முறையில் எந்த கட்சிக்கு நெருக்கடியை கொடுக்க வேண்டும், இல்ல திமுகவுக்கும் விடுதலை சிறுத்தை சிக்கலை உருவாக்கணும்னு பேசல.
இல்ல, விசிகா பேசுவது எப்படி பரப்பப்படுதுன்னா அதிமுகவும் பாஜகவும் அவங்களுடைய ஐடி விங்க எடுத்து போடுறாங்க இல்லையா? அப்போ வந்து அவங்களுடைய தேவை அதிகமா இருக்கு இல்லையா? அவங்க வந்து
ஆஹ் இப்ப புரிஞ்சுட்டீங்களா நீ பாயிண்ட? நாங்க தத்துவத்தை பேசுறோம், கோட்பாட்டை பேசுறோம். மதுவை ஒழிப்போம் என்பது தத்துவம், கோட்பாடு. மனித வளத்தை உருவாக்க வேண்டும் என்று சொல்கிறார். ஆற்றலை பயன்படுத்தும் பேராற்றல் மனித வளம், அதுவே மாண்பும் விரும்புகிற மாற்றங்களின் அடித்தளம். யாருமே சொல்லாத தத்துவம். ஒரு மனிதனுக்கு வந்து உடல் பலன் கரெக்டாக இருக்கணும், மைண்டு கரியா சரியா இருக்கணும்னா மது அருந்தக்கூடாதுன்னு சொல்றாரு, போதை அருந்தக்கூடாதுன்னு சொல்றாரு. அப்பயே சொல்லிட்டாரு, அமைப்பேத்தனம் புத்தகத்தை சொல்லிட்டாரு. அதை இப்போ வந்து சொல்றாருன்னு நீங்க நினைக்கிறீங்க, அது அந்த காலத்துல சொன்ன கருத்து தான். அப்ப அதை போலதான் இந்த கருத்து, ஜனநாயகத்தை பற்றி சொன்ன கருத்து, அதை அவர் வந்து பேசுறாரு. இதை வந்து இப்ப வந்து ஏடிஎம்கே காரனு, பிஜேபி காரனு, ஆர்எஸ்எஸ் காரனு பரப்புறானா கூட்டணியை உடைக்கணும், கூட்டணியை உடைச்ச பிறகு நம்ம வந்து ஆட்சி அதிகாரத்தில் உட்காரணும், இந்த நாடை குட்டிச்சவர் ஆக்கணும் அப்படின்றது யாருடைய கொள்கை? பிஜேபி கொள்கை. அது இங்க நடக்காது. நாங்கள் நட்போடு நாங்கள் எங்கள் முரண்களை சொல்லுகிறோம் திமுகவிடம். எங்களுக்கு திமுகவும் முரண் இல்லாமலாம் இல்ல, இருக்குது. இது நட்பு முரண். ஆனா அவங்ககிட்ட இருக்கிறது பகை முரண். நீ வாயை பொத்திக்கிட்டு இரு, நாங்க அண்ணன் தம்பி, நாங்க எதுவுமே பேசிக்கிருவோம். அவர் பெரிய அண்ணன் யாரு? தளபதி ஸ்டாலின். எங்க தலைவர் சின்ன அண்ணன், அது குட்டி தம்பி அவரு ஆதவ் அர்ஜுன். அவர் கேட்பாரு, அவருக்கு உரிமை இருக்கு. ஜனநாயகத்தை பத்தி பேசுறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குல்ல. கருத்துரிமை மாநாடு நடத்தி விடுதலை சிறுத்தைகள் யார் வாய்மூடி கிடந்தாலும் நாங்கள் வாய்மூடி கிடக்க மாட்டோம்னு சொல்லியிருக்கோம்ல. அது கேட்கறது. இதுல நீ வந்து இடையில வந்து சைட்ல விளையாடக்கூடாது. யாரு? இந்த பிஜேபி காரன், ஆர்எஸ்எஸ் காரன். அதெல்லாம் இரு ஏறி ஒரே ஒரே முதிச்சிருவோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் ஒரு ஆளே இல்லை. அவங்க தான் பரப்புறாங்க, எனக்கு தெரியும், கேள்விப்பட்டேன். ரொம்ப பரப்பிக்கிட்டு இருக்காங்க வெளியில போட்டு, ஆ பிரச்சனை உடைய போறாங்க, பிரச்சனை கிடையாது. மதுவை பத்தி பேசுங்கப்பா, மது ஒழிப்பை பத்தி எங்க தலைவர் பேசியிருக்காரு, ஆதவ் அர்ஜுன் வந்து ஜனநாயகத்தை பத்தி பேசியிருக்கிறாரு. அதை பேசுறதுக்கு துப்பு இல்லை. இல்லை நீ கொடுப்பியா? நான் கேட்கிறேன். ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு. ஏடிஎம்காரன் கொடுக்க ரெடியா? நான் கேட்டு சொல்லுங்க.
ஜெயக்குமார் இல்லைன்னு சொன்னாரு.
ஆ முதல்ல நீ ஜெயிப்பேன்னு பாரு.
ஜெயிக்க முடியுங்கிறது நீனா வந்து வார்த்தை பேசிக்கிட்டு இருக்கிற. அப்புறம் அதனால வந்து நாங்கள் தத்துவத்தை தான் சொன்னோம். நாங்கள் கூட அவங்கள்ட்ட போய் கேட்கல. நாங்களே ஒரு காலத்தில் கொடுக்க வேண்டிய பொசிஷன் கூட நாங்கள் வருவோம், பொறுத்திருந்து பாருங்கள். அதனால இந்த விஷயத்தில் நான் மீண்டும் தெளிவாக உங்களுக்கு சொல்லுகிறேன், நாங்கள் மதுவை ஒழிக்க வேண்டும் என்ற மானுட விடுதலைக்காக, மனித வளத்தை மேம்பாடுபடுத்துவதற்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டத்தை சிறுமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக, திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக யதார்த்தமாக aadhav arjuna பேசிய ஒரு கருத்தை, ஒரு தத்துவத்தை இவர்கள் குழப்புகிறார்கள் அப்படின்றது என் குற்றச்சாட்டு.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.